ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிரில் போடுறதுக்கு எப்படி மீன் வெட்டுறேன்னு சொல்லி நான் வீடியோவில் தெளிவாக காட்டுறேன். நீங்களும் அதை பார்த்து அதே மாதிரி முதல்ல ஒரு முழு மீனை வெட்டி எடுத்து கொள்ளுங்க. துண்டு துண்டாக இருக்கிற மீன்களை விட இப்படி ஒரு பெரிய முழு மீனாக எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கிரில் செய்கிறதுக்கு இலகுவாயும் இருக்கும், டேஸ்டாயும் இருக்கும். வெட்டி எடுத்துட்டு கறிமிளகாத்தூள், மஞ்சள், உப்பு, ஒரு லெமன் ஃபுல்லாக இல்லைன்னா பாதி லெமன், கொஞ்சமாக ஒயில் விட்டு மீனுக்கும் கொஞ்சம் ஒயில் பூசி நீங்கள் சேர்த்து வச்ச அந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி மீனில் ஃபுல்லாக உள்ளுக்கு வெளியில் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பூசிக்கொள்ளுங்க. மீனோட நல்லா மசாலா ஃபுல்லாக சேரணும். அப்போ தான் உங்களுக்கு கிரில் வந்து நல்ல டேஸ்டான பதத்தில் கிடைக்கும். நான் எப்படி வீடியோவில் பூசி காட்டுறனோ அதே மாதிரி நீங்களும் நல்ல வடிவாக மீனில் அந்த மசாலா சேர்கிற மாதிரி பூசிக்கொள்ளுங்க. இப்போ தான் நீங்கள் இந்த யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்படி இந்த மாதிரி பூசி எடுத்து அடுத்ததாக நீங்கள் வந்து ஒரு ட்ரேயில் அலுமினிய பேப்பரை போட்டுட்டு அதுக்கும் கொஞ்சமாக ஒயில் பூசி விட்டுட்டு நீங்கள் ரெடி பண்ணின மீனை அந்த ட்ரேயில் மாற்றி கொள்ளுங்கள். நீங்கள் வந்து அவன் இல்லைன்னு சொன்னால் கூட இப்படி ஒரு அலுமினிய பேப்பரில் சுற்றி போட்டு நெருப்பில் கூட நீங்கள் வாட்டி எடுக்கலாம். இவ்வளவு தான், வெறும் ஈஸியான ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.